படிக்கும் மாணவர்களுக்கு அவர்கள் கேட்கின்ற உதவிகளை உடனுக்குடன் செய்து கொண்டிருக்கின்ற நமது மண்ணின் மைந்தரும் வனத்துறையில் IFS ஓய்வு பெற்ற உயர் அதிகாரி மிஸ்டர் வி சாம்பசிவம் IFS அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து ஒவ்வொரு சேவையாக நூலகத்திற்கு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று
எல்லாருக்கும் வணக்கம்.
அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து உள்ளூரில் IT நிறுவன வேலைவாய்ப்பு இலவச பயிற்சி, பயிற்சியின் போது இன்சென்டிவ், அந்த தொடர்ந்து பணியும் வழங்கப்படும். நீங்கள் வெளியில் போயும் வேலை செய்ய முடியும். அந்த அளவிற்கு ஒரு பயிற்சி நிறுவனம் நமது உள்ளூரில் இங்கே பக்கத்திலே குருராஜபாளையம், ஒடுகத்தூர் பக்கத்திலே குருராஜபாளையத்தில் இருக்கிற நம்முடைய லண்டனில் பயிற்சி பெற்ற, லண்டனில் பணியாற்றிய, லண்டனில் நிறுவனங்களை நடத்திய மிக அருமையான அனுபவம் பெற்ற நம்முடைய FDX Max Technologies Private Limited CEO Thiru Diwakar Padmaraj அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு கலந்துரையாட வந்திருக்கின்றார். இது முக்கியமாக இது உங்களுக்கான நிகழ்ச்சி. வருங்காலத்திலே IT நிறுவனம், இப்போ நீங்கள் AI technology வரைக்கும் போயிருப்பீங்க, இன்னும் நிறைய அட்வான்ஸ் போயின்னு இருக்கு. இப்போ அதை சமாளிக்கக்கூடிய அளவில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும். இந்த IT ஃபீல்டில் நிறைய பேருக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்குது, வேலை இல்லை, அது மாதிரி எல்லாம் கூட அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்டர் ஸ்ரீதர் வேம்பு வந்து இங்கே சுச்சுவேட் பண்ணி அமெரிக்காவில் செய்கிறார். பட் ஆனால் இங்கேயே சுச்சுவேட் பண்ணி இங்கே ஆரம்பித்து வெளிநாட்டில் அந்த நிறுவனங்களுக்கும் நம்முடைய உள்ளூரில் லோக்கலாக முதல் கொண்டு எல்லாத்தையும் செய்யக்கூடிய திறமை வாய்ந்த பணியாளர்களை கொண்டு பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த ஒரு அரிய ஒரு நல்ல ஒரு நிறுவனத்தினுடைய பயன்பாட்டை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற இந்த நோக்கத்தோடு நம்முடைய மிஸ்டர் ரத்னம் சார் அவர்களுடைய, மிஸ்டர் ரத்னம் சார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி, டாக்டர் பழனி சார் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் தொடக்கமாக நம் Tamil தாய் வாழ்த்து. இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வரும். பாருங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
உள்ளூரில் IT நிறுவன வேலைவாய்ப்பு வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக திரு பி திவாகர் பத்மராஜ், CEO, fdsmax Technology Private Limited அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க உள்ளார்கள். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை திரு டாக்டர் திரு ஆர் பழனி அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். வாழ்த்துரை வழங்க திருமதி மணிமாலா, இரண்டாம் நிலை நூலகர், முழு நேர கிளை நூலகம், வாணியம்பாடி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக உதவி பேராசிரியர் திரு வேணுகோபால் அவர்களும் உதவி பேராசிரியர் ஜீவலட்சுமி அவர்களும் சிறப்புரையாற்ற வந்திருக்கின்றார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய இந்த நிகழ்ச்சியை முன்னிலையில் நடத்தி கொடுப்பதற்காக நம்முடைய மாவட்ட நூலக அலுவலர் வருகை தர திரு கிளமண்ட் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை முன்னிலையில் இந்த நூலகத்தின் புரவலரும் வாசகர் வட்ட துணைத் தலைவர் திரு ஏ வேலாயுதம் அவர்களும் இங்கே முன்னிலை வைக்க காத்திருக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் அவர் முன்னிலையில் நமது சேவையின் செம்மல், இந்த கிராமத்தின் சேவை உள்ளம் கொண்ட, தொடர்ந்து கல்விக்காக சேவையாற்றி கொண்டிருக்கின்ற retired IFS Mister V Sambasivam IFS அவர்களை இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு நான் முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
இந்த நிகழ்ச்சியின் தலைமையேற்று இருக்கின்ற நமது ஐஎஃப்எஸ்ஆர் அவர்களுக்கு நம்முடைய நூலகர், மூன்றாம் நிலை நூலகர் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார். டவுல்ல போட்டோ எடுக்கல, போட்டோ எடுத்துக்கிறீங்களா? அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நம்முடைய fdsmax Technologies Private Limited CEO அவர்களின் மிஸ்டர் பி திவாகர் பத்மராஜ் அவர்களை நமது பார்த்திபன் தன்னார்வலர் அவர்கள் வரவேற்பார்கள். போடுங்க, அங்க அங்க வாங்க. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்க மிஸ்டர் பிரியதர்ஷினி இன்ஜினியரிங் கல்லூரியுடைய நூலகர் திரு பழனி சார், டாக்டர் பழனி சார் அவர்களுக்கு நம்ம மூன்றாம் நிலை நூலகர் வரவேற்பார்கள்.
அடுத்தபடியாக நம்முடைய வாணியம்பாடி வட்டார நூலகத்தின் இரண்டாம் நிலை நூலகர் திருமதி மணிமாலா மேடம் அவர்களுக்கு ஜீவலட்சுமி மேடம் அவர்கள் அவங்க கிட்ட கொடுங்க. நீங்க தான் அவங்களுக்கு போடணும். சரி, இன்னொன்னு கொடுங்க, அவங்களுக்கு போடுங்க. ஜீவலட்சுமி அவர்கள் மணிமாலா மேடம் அவர்களுக்கு. திரு வேலாயுதம் சார் அவர்களுக்கு நம்முடைய மூன்றாம் நிலை நூலகர் வாழ்த்துக்கள் தெரிவிப்பார்கள். போடுங்க. நம்முடைய பிரியதர்ஷினி காலேஜினுடைய உதவி பேராசிரியர் வேணுகோபால் சார் அவர்களுக்கு மூன்றாம் நிலை நூலகர் சால்வை அணிவிப்பார்கள். நன்றி உரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற நல்லநூலகர் திரு ஜே விஜயகுமார் அவர்களுக்கு நம்மளுடைய தன்னார்வலர் பார்த்திபன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். அதுதான் அவரே தான் வாசல் தலைவர். அவர் முதல்ல போட்டோம்ல, அது சரியா போச்சு. வாசல் தலைவரும் அவரு, நம்ம சாரே தான் எல்லாமே. அதனால சரி, அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய ஒரு சில வார்த்தைகள் தலைமையேற்று மிஸ்டர் வி சாம்பசிவம் ஐயப்ப சார் அவர்கள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.